ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் என்னோடய கார்டன் இப்போ எப்படி இருக்குன்ட்டு. பிரதர் இன் லாக்கு மேரேஜு நெக்ஸ்ட் month. அதனால் இப்போ எல்லாம் பெயிண்ட் அடிக்கிறாங்க. இது இங்கெல்லாம் வாலெல்லாம் பெயிண்ட் அடிக்கணும். அதனால் ரொம்ப கிராக் விட்டுருக்கு, இந்த ஏர் கிராக் விட்டுருக்கு. அதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு பெயிண்ட் அடிக்கணுங்க. அதுக்காக எல்லாத்தையும் எடுத்து நான் சென்டரில் வச்சுருக்கேன். இதை அடித்த உடனே கொஞ்சம் பளிச்சுன்னு ஆகிடும். நானும் வந்து எந்த மாதிரி வைக்கணுமோ அப்படி இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு வைக்கலான்ட்டு இருக்கேன். பெருக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்க மாதிரி, கழுவி தள்ளுறதுக்கும் ஈஸியாக இருக்க மாதிரி நான் வந்து அரேஞ்ச் பண்ணலான்ட்டு இருக்கேன். பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் சென்டரில் எடுத்து வச்சுட்டேன். அங்கங்கே அப்படி அப்படியே இருக்குது. இந்த பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட் பாருங்கள், ஃப்ளவர் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. எவ்வளோ ஆசையாக இருக்குது பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இதான் பார்க்குறேங்க. நான் இது பார்க்கும்போது ஒரு ஒரு ஸ்டேஜும் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. இந்த மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளுக்கு வந்து என்ன தான் பணம் கொடுத்தாலும் நகை வாங்கி கொடுத்தாலும் அந்த அளவுக்கு சந்தோஷம் வரவே வராது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த ஆப்பிள் பாருங்கள். இந்த ஆப்பிள் வந்து சீடே இல்லைங்க. ஆனால் வந்து ஒரே ஒரு ஃப்ரூட் மட்டும் தான் விட்டுருக்கணும். நான் வந்து 4 விட்டதுனால எனக்கு வந்து ஒரு ஃப்ரூட் மட்டும் விட்டேன்னா கொஞ்சம் பெருசாக கிடச்சிருக்கோங்க. 4 ஃப்ரூட் விட்டதுனால பாருங்கள் குட்டி குட்டியாக தான் இருக்குது. ஆனால் டேஸ்ட் எந்த மாதிரி இருக்குன்னா, நம்ம இதில் தசரா அப்போல்லாம் வரும் பாருங்கள், குட்டி குட்டி ஆப்பிள் வரும் பாருங்கள், அதோட டேஸ்ட் தான் இருக்குது. ஆனால் சீடே இல்லைங்க. ஆனால் அது டேஸ்ட் தாங்க இருக்குது. ஆனால் புளிப்பாக இருக்குங்க. இப்போ இது காயாக இருக்குது பாருங்க. இதுவும் கொஞ்சம் லைட்டாக பழுகுது பாருங்கள். ஆனால் குட்டியாக தாங்க இருக்குது பாரு. இது ரொம்ப ரொம்ப சிவப்பாயிடுச்சு பாருங்கள். இதை வேணால் நான் பிச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இந்த சைஸ் தாங்க இருக்குது ஆப்பிள். சீடே இல்லைங்க. பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குது. இது மாதிரி குட்டியாக நம்ம பார்த்ததே கிடையாது. நான் கடையிலே இது மாதிரி விற்றது கிடையாது. ஆனால் வந்து பாருங்கள் எவ்வளோ குட்டியான சீடே இல்லைங்க. ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் புளிப்பாக இருக்குது, நல்லா இருக்குங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு பாருங்கள், இது வெல்வெட் ஆப்பிள் பாருங்கள், எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள் வெல்வெட் ஆப்பிள். நானே இதை பார்த்ததே கிடையாதுங்க. இது பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஒரு ஒரு ஸ்டேஜும் பார்க்கும்போது குட்டிலேருந்து நம்ம எதுவுமே பார்த்ததே கிடையாது. இதெல்லாம் கேரளாவில் வர பழங்க. பெங்களூர்லேயே பார்க்குறோம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், ஷைனிங்காக இருக்குது. இந்த டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியல. ஆனால் இந்த செடி கொஞ்சம் காஸ்ட்லி தான். எல்லா செடியை விட இந்த செடி ரொம்ப காஸ்ட்லி தான். இருந்தாலும் நான் வாங்கிடுவேன். நான் எது வாங்குறேனோ இல்லையோ, இந்த மாதிரி பிளான்ஸ்லாம் நான் எவ்வளோ கொடுத்தாலும் நான் வாங்கிடுவேன். நம்ம என்ன எடுத்துகிட்டு போக போகிறோம்? ஒன்றுமே எடுத்துகிட்டு போக போகிறது கிடையாது. இந்த மாதிரி நம்ம ஹாப்பினஸ் தான் எடுத்துகிட்டு போக போகிறோம். பிடிச்சதை நம்ம செய்யணும், நம்ம ஆசைப்பட்டதை நம்ம வாங்கணும், நம்ம பிடிச்சதை செஞ்சு நம்ம இந்த சந்தோஷத்தை மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். அதனால உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க, சந்தோஷமாக இருங்க. இது வந்து பேஷன் ஃப்ரூட்டுங்க. நான் கட்டிங்ஸ் போட்டிருக்கேன். இது வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு தரேன். உங்களுக்கு யாருக்குனா வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து கம்மி விலைக்கு நான் தரேங்க.